இவர் ஆர் எஸ் எஸ் கட்டளைகளை மீறி செயல்பட தொடங்கிவிட்டார், ஆர் எஸ் எஸ் ஒரு ஆளாவே மதிக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து தொடர்ந்து அவங்களுக்கு இருந்தது. அதே போல ரெண்டாயிரத்தி பதிமூணுலயும் முழுக்க முழுக்க தேர்தலுக்கு ஆர் எஸ் எஸ் பயன்படுத்திக்கிட்டு கடைசியில ஆர் எஸ் எஸ் இவர் அவமதிச்சாரு அப்படிங்கிறதா வந்து செய்தி. ரகசியமா சந்திக்கிறாங்க. அந்த ரகசியமா சந்திச்ச செய்தியை கசிய விடுறாங்க. ஆர் எஸ் எஸ் பாஜகவும் சேர்ந்து மீட்டிங் போடணும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. அந்த அந்த மீட்டிங்கான தகவல் திருப்பியும் கசியுது. மீட்டிங்கான தகவல் கசிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, ஐயோ அவமானமா போச்சு, இப்ப மீட்டிங் நடத்தணும்னா மீட்டிங்கை கேன்சல் பண்றாங்க. பேரலா பார்த்தா விவேக்ன்ற மராட்டி பத்திரிகை, அது ஆர் எஸ் எஸ் ஓட பத்திரிகை, அது வந்து பிஜேபியை கடுமையா சாடுது. அஜித் பவார் மாதிரி ஊழல்வாதியெல்லாம் கூட வச்சுக்கிட்டா அப்புறம் எப்படா ஜெயிப்பீங்கன்னு கேக்குது. ஆர்எஸ்எஸ்க்கு ரொம்ப முக்கியமான பிரச்சனை மோடி அமித்ஷாவின் காம்பினேஷன் இருப்பது என்னன்னா, ஆர் எஸ் எஸ் ஐ இவர்கள் ஊழல் மயப்படுத்தி விட்டார்கள். முன்னெல்லாம் ஆர் எஸ் எஸ் அப்படின்னு உள்ள வந்தா அவன் ஹிந்து ராஷ்டிரத்தை வளர்ப்பது அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரே கோல். இன்னைக்கு வந்தா ஒரு பத்து வருஷம் இங்க வேலை பார்த்தா அப்புறம் பிஜேபியில எம்பி சீட்டு கிடைக்குமா, எம்எல்ஏ சீட்டு கிடைக்குமான்ற எக்ஸ்பெக்டேஷனோட உள்ள வரான். அப்ப அந்த ஆர்கனைசேஷனல் டிசிப்ளின் அப்படிங்கிறது ஊழல்னாலையும் பேராசைனாலும் கெடுது அப்படிங்கிறது ஒண்ணு. இந்து முஸ்லிம் ஒற்றுமையா வாழணும்னு ஆர் எஸ் எஸ் பேசுற அளவுக்கு மோடி பண்றாரு அப்படின்னா, அப்ப ஆர் எஸ் எஸ் ஆல ஹேண்டில் பண்ண முடியாத லெவலுக்கு மோடி போய்கிட்டு இருக்காரு. ஆர் எஸ் எஸ் வந்து ரொம்ப பொறுமையா வேலை பார்க்குற ஒரு அமைப்பு. ஆர்எஸ்எஸ்க்கு எது ப்ரையாரிட்டி அப்படின்னா தொடர்ந்து செயல்படுவது தான் ப்ரையாரிட்டி ஒழிய நாளைக்கே எனக்கு எல்லாம் நடந்தணுங்கிறது ஆர்எஸ்எஸ் ப்ரையாரிட்டி கிடையாது. ஆனா மோடி அமித்ஷா அந்த வேகத்தில் போய் கொண்டிருக்கிறார்கள். எஸ்ஐஆர் ஏற்கனவே நடத்தி முடிச்சாங்க, ஏற்கனவே அவங்க எல்லா பிரச்சனைகளும் செய்து முடிச்சிட்டாங்க அப்படின்னும் போது இனியும் அங்கே செய்வதற்கு என்ன இருக்கும் அப்படின்ட்டு பீகார்ல தெரியல. நிதிஷ்குமார் எவ்வளவு ஜெயிக்கிறாரு, நிதிஷ்குமார் வந்து அங்க தோத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, பிஜேபிக்கு வந்து வேர்த்து கொட்டிடும். ஏன்னா மனுஷன் வந்து யோசிக்காம கேஸ் எல்லாம், அதாவது எம்பி எம்பி சீட்டை எல்லாத்தையும் வித்ரா பண்ணிக்கிட்டு ஆதரவு வித்ரா பண்றேன்னு கிளம்புனாலும் கிளம்புவார்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மதுர் சத்யா சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆர்எஸ்எஸ் தேசிய தலைவர் திரு Mohan Bhagwat அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்கிறாரு. அ நாங்க வந்து எந்த ஒரு தனி நபருக்கோ கட்சிக்கோ வந்து நாங்க சார்ந்து இருக்க மாட்டோம். நாங்க வந்து கொள்கை தான் எங்களுக்கு. எங்களுக்கு தேசியவாதம் யார் பேசினாலும் சரி நாங்க வந்து ஏத்துக்கிடுவோம். காங்கிரஸ் கூட நாங்க ஆதரிக்க தயார்.
ம்
அவங்க ராம் டெம்பிள் வந்து கட்டி தரோம்னு எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்கன்னா, நாங்க பொத்தடியோன்னு காங்கிரஸ் ராகுல் காந்தி காலில் போய் விழுந்திருக்க போறோம் அப்படின்ற விழாத குறையா பேசியிருக்காரு.
ம் ம் ம்
கடந்த காலத்துல பார்த்தோம், செப்டம்பர் மாதம் அவருடைய எழுபத்தைந்தாவது பிறந்த நாளினுடைய விவகாரத்திலேயே அவர் சொன்னாரு, அப்படிலாம் இல்லையே நான் எண்பது வயசு வரைக்கும் நான் இருப்பேன் தலைவரா அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
பிறந்தநாள். ம் ம்
ஆனால் அதே ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னாரு, இந்த மாதிரி எழுபத்தஞ்சு வயசானவங்க எல்லாம் அடுத்தவங்களுக்கு வழி விடுங்க அப்படின்னு சொன்னாரு. அப்ப அது அவர் மோடிக்கு தான் அந்த மெசேஜ குடுக்குறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்.
ம்
கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் ஆர்எஸ்எஸ் மற்றும் பாஜக இடையே ஒரு மிகப்பெரிய ஒரு சண்டையும், சர்ச்சையும் ஏ ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு கருத்தும் வந்து சொல்லப்பட்டது.
ம்
அதனுடைய விளைவாகத்தான் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்லாம் வந்து ஒரு காங்கிர அ பாஜக படுதோல்வி அடைந்தது என்கிற ஒரு கருத்து கூட இருக்கிறது.
ம் ம்
இந்த ஸ்டேட்மென்ட் யாருக்கு அவர் வந்து மெசேஜ் குடுக்கிறாரு? மோடிக்கு மெசேஜ் குடுக்கிறாரா? மோடியினுடைய பதவி அ இரு இருபத்தி ஒன்பது வரைக்கும் நீடிக்குமா? ஏன் ஆர்எஸ்எஸ் அவ்வப்போது அ பாஜக மோடியை சீண்டுவது போல இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் வெளியிடுது?
ம் அதான் இப்ப பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்குமான முரண் வந்து இப்ப கிடையாது, அது ஒரு முப்பது வருஷமா இருக்கிற முரண் தான். ஆஹ் ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா குஜராத்ல இவருக்கு ஏகோபித்த ஆதரவு ஆர்எஸ்எஸ் தந்தது. ஆனா இவரோட கடைசி எலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் இவருக்கு பிரச்சாரம் பண்ணல. ஏன்னா இவர் ஆர்எஸ்எஸ் கட்டளைகளை மீறி செயல்பட தொடங்கிவிட்டார், ஆர்எஸ்எஸ் ஒரு ஆளாவே மதிக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து தொடர்ந்து அவங்களுக்கு இருந்தது. அதே போல ரெண்டாயிரத்தி பதிமூணுலயும் முழுக்க முழுக்க தேர்தலுக்கு ஆர்எஸ்எஸ் பயன்படுத்திக்கிட்டு கடைசியில ஆர்எஸ்எஸ் இவர் அவமதிச்சாரு அப்படிங்கிறதா வந்து செய்தி. ராம் மாதவ் அவர்கள்ட்ட வந்து நாக்பூர் வந்து என்னை பார்க்க சொல்லு அப்படின்னு மோகன் பகவத் கேட்க, நாக்பூர்லாம் வர முடியாது, முடிஞ்சா இருந்தாலும் அகமதாபாத் வர சொல்லு அப்படின்னு இவர் பேச, அது ஏற்கனவே வந்து ஒரு பெரிய சர்ச்சையாகி அப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மோகன் பகவத்தின் தந்தை எழுதிய புத்தகத்தை மோடி மறுவெளியீடு செய்து அவரை பாராட்டி ஒரு சமாதான நடவடிக்கை எடுத்தாங்க. ஆனா நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலின் போது அது வந்து கடுமையாக முத்துக்கிச்சு. முதல் காரணம் வந்து இந்த ராம் டெம்பிள் விவகாரமே. யார் யாரெல்லாம் விசுவாசமாக இருந்து இதை சாத்தியப்படுத்த முன்னின்றார்களோ அவர்கள் எல்லோரையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு மோடி வந்து ஃபுல் கிரெடிட் எடுத்துக்கிட்டாரு. நீங்க அங்க அத்வானியை பார்க்கல, கல்யாண் சிங்கை பார்க்கல, அங்க வந்து இப்ப இருக்கிற யோகி ஆதித்யநாத்தை எங்க போனாலும் தெரியாத அளவுக்கு அவர் பின்னுக்கு தள்ளாங்க.
ம். <laughs>
அதற்கு பிறகு நீங்க பாத்தீங்க அப்படின்னா யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக மோடி அவர்கள் பல ஓபிசி தலைவர்கள், அனுப்பிரியா பட்டேல், சஞ்சய் நிஷாத், ஆஹ் கேசவ பிரசாத் மௌரியா, இப்படி வந்து பல பேரை வந்து யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக மோடி திருப்புறாரு. அதே சமயம் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து யோகி ஆதித்யநாத்தை ஃபுல்லா பேக் பண்ணுது. போய் ரகசியமா சந்திக்கிறாங்க. அந்த ரகசியமா சந்திச்ச செய்தியை கசிய விடுறாங்க. ஆர்எஸ்எஸ் பாஜகவும் சேர்ந்து மீட்டிங் போடணும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. அந்த அந்த மீட்டிங்கான தகவல் திருப்பியும் கசியுது. மீட்டிங்கான தகவல் கசிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, ஐயோ அவமானமா போச்சு, இப்ப மீட்டிங் நடத்தணும்னா மீட்டிங்கை கேன்சல் பண்றாங்க. பேரலா பார்த்தா விவேக்ன்ற மராட்டி பத்திரிகை, அது ஆர்எஸ்எஸ் ஓட பத்திரிகை, அது வந்து பிஜேபியை கடுமையா சாடுது. அஜித் பவார் மாதிரி ஊழல்வாதியெல்லாம் கூட வச்சுக்கிட்டா அப்புறம் எப்படா ஜெயிப்பீங்கன்னு கேக்குது. இப்படி வந்து தொடர்ந்து இந்த பிரச்சனை வந்து கடைசி ஒன்றரை வருஷமா ரொம்ப முத்திக்கிட்டு போகுது. ஆஹ் மோகன் பகவத்ல ஓப்பனாவே சொல்றாரு, ஒரு கரசேவருக்கு வந்து ஆணவம் இருக்கக்கூடாது, ஆணவம் இருந்தா அழிஞ்சுதான் போவீங்கன்னு. ரெண்டாயிரத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது சீட்டு தான் ஜெயிச்சாங்கன்றதை பார்த்து சிரிக்கிறாரு அவரு. அப்ப இந்த டசல் போய்கிட்டே தான் இருக்குது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்க்கு ரொம்ப முக்கியமான பிரச்சனை மோடி அமித்ஷாவின் காம்பினேஷன் இருப்பது என்னன்னா, ஆர்எஸ்எஸ் ஐ இவர்கள் ஊழல் மயப்படுத்தி விட்டார்கள்.
ஆர்எஸ்எஸ் முழுக்க முழுக்க முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு மோர் சாதத்தை தின்னுக்கிட்டு, ஒரு பாரகான் செருப்பை போட்டுக்கிட்டு, ஒரு ஜோல்லா பையை தூக்கிட்டு ஊர் ஊரா போய் இந்துத்துவத்தை பரப்புவதற்காக முழு அர்ப்பணிப்போட இருந்தவர்கள் இன்று ரியல் எஸ்டேட் புரோக்கர்களாகவும், இல்ல அரசியல்வாதிகள்கிட்ட மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி தர இடைத்தரகர்களாகவும், இல்ல பல்வேறு தொழில்களை செய்வதற்காகவும் அவங்க வந்து முனைப்போடு இருக்கிறாங்க. ஏன்னா பல லட்சம் பல லட்சம் பல கோடிகள் வந்து புழங்குது. இப்போ உதாரணத்துக்கு நீங்க கௌரக்ஷா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, டெல்லி ஹரியானா ஹைவேல எவ்ரி பத்து கிலோமீட்டரு கத்தி கம்பெல்லாம் போட்டு உட்காந்துருக்கிறானுங்க. லவ் ஜிஹாதுன்னு உத்தரப்பிரதேஷ் ஃபுல்லா நெட்வொர்க் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறானுங்க. அப்ப இவனுங்களை வந்து மெயின்டைன் பண்றதுக்குன்னு பாத்தீங்கன்னா பல கோடி ரூபா வந்து புழங்குது. நீங்க எல்லா திட்டங்களையுமே அமல்படுத்துவதற்கு கீழே ஆர்எஸ்எஸ் பயன்படுத்துறாங்க அப்படின்னும் போது அதுக்கு எல்லாத்துக்கும் பணம் பட்டுவாடா ஆகுது. இந்த பணம் பட்டுவாடா ஆகுதுல எல் எந்த அது எந்த இன்ஸ்டிடியூஷனா இருந்தாலும், எஸ்பெஷலி இந்தியா மாதிரி ஒரு நாட்டுல ஒரு முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் அங்கங்க வடிஞ்சு பல பல பேர் ஆட்டையை போட போறாங்க. இப்ப இவங்கெல்லாம் தின்னு கொளிக்கிறாங்கல்ல, அப்ப இவங்களுக்கு வந்து ரொம்ப அட்ராக்டிவா இருக்குது. அதே போல வந்து உங்களுக்கு ஆர்எஸ்எஸ்ல இருப்பது சீட்டு கிடைக்குது, சீட்டு கிடைக்குது. இப்ப பகுதி அளவு பேருக்கு சீட்டு கிடைக்குது, பகுதி அளவு பேருக்கு சீட்டு கிடைக்க மாட்டேங்குது. அதாவது ரெண்டு ரியாக்ஷனும் இருக்குது. இப்போ ஒரு ரியாக்ஷன், முன்னாடிலாம் ஆர்எஸ்எஸ் அப்படின்னு உள்ள வந்தா அவன் ஹிந்து ராஷ்டிரத்தை வளர்ப்பது அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரே கோல். இன்னைக்கு வந்தா ஒரு பத்து வருஷம் இங்க வேலை பார்த்தா அப்புறம் பிஜேபியில எம்பி சீட்டு கிடைக்குமா, எம்எல்ஏ சீட்டு கிடைக்குமான்ற எக்ஸ்பெக்டேஷனோட உள்ள வரான். அப்ப அந்த ஆர்கனைசேஷனல் டிசிப்ளின் அப்படிங்கிறது ஊழல்னாலையும் பேராசைனாலும் கெடுது அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, ஆர்எஸ்எஸ் தலைமை கொடுக்கிற எந்த ரெக்கமெண்டேஷன்ஸையும் இவங்க ஏத்துக்கிறது இல்ல. கங்கனா ரவுத்தெல்லாம் ஆர்எஸ்எஸ் ஏற்றுக்கொள்ளப்படாத கேண்டிடேட். உத்தரப்பிரதேஷ்ல வந்து ஒரு மூணு தொகுதியில சொல்றாங்க, ஒயர் மேகசின்ல வந்து அசுதோஷ் பரத்வாஜ் நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு ஆர்டிகல் எழுந்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்ல நினைக்கிறேன், மார்ச்லயோ ஏப்ரல்ல எழுந்தார் ஒரு ஆர்டிகல். அதுல மூணு தொகுதியில சொல்றாங்க, மூணு தொகுதியில நாங்க சொன்ன கேண்டிடேட்டை போடல, கண்டிப்பாக தோக்கடிப்போம். அதே போல சிவராஜ் சௌஹான், ஆஹ் மத்திய பிரதேச சிவராஜ், அவர் வந்து ஆர்எஸ்எஸ் செல்லை பிள்ளை அவர்.
மத்திய பிரதேஷ் முன்னாள் முதலமைச்சர்.
இன்ஃபேக்ட் சொல்ல போனா சிவராஜ் சௌஹான் வந்து மோடிக்கு பதிலாக அவர் கேண்டிடேட்டா வர வேண்டியவர்.
ஓ!
அப்ப காங்கிரஸ் ஆட்சியிலே இடி வந்து ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டுல, அதாவது பிஜேபியின் கட்டுப்பாட்டுல தான் இருந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு என்னன்னா, காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது சிவராஜ் சௌஹானுக்கு இடி ரைடு போட்டுச்சு கரெக்டா நாமினேஷன் அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி. அப்ப சிவராஜ் சௌஹானை ஒதுக்கி விட்டு மத்திய பிரதேசில் வேறு ஒருவரை முதலமைச்சர் ஆக்கினார்கள் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு பெரிய அதிருப்தி இருக்குது. அப்ப இது போல ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து ஒரு பக்கம் நாங்கள் சொல்வதை இவர்கள் கேட்பதே கிடையாது, இன்னொரு பக்கம் இவர்கள் எங்கள் ஆட்களையும் முழுக்க முழுக்க தவறான பாதையில் விட்டு செல்கிறார்கள் அப்படிங்கிற பயங்கரமான வெறுப்பு இருக்குது ஆர்எஸ்எஸ்க்கு. இவங்க பாட்டுக்கு வந்து போயிட்டு எல்லா கோயில்லையும் வந்து எல்லா எல்லா மசூதி கீழே வந்து சிவலிங்கம் இருக்குது, இவரு பிறந்தாரு அவரு பிறந்தாருன்னு பிரச்சனையை கிளப்பி நீங்க பார்த்திருப்பீங்க. போன வருஷம் இறுதியில நவம்பர்ல தான் சம்பல் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு மசூதி கீழே வந்து டெம்பிள் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து நீதிமன்றம் ஆணைக்கு ஏஎஸ்ஐ சர்வே பண்ண போய் ஒரு பெரிய கலவரமாய் அஞ்சு பேரை சுட்டு கொன்னுச்சு போலீஸ். அங்க இருக்கிற இஸ்லாமிய பெண்களை பயங்கரமா து துன்புறுத்துனாங்க போலீஸ். இப்ப இதெல்லாம் பார்த்துட்டு ஆர் எஸ் எஸ் மோகன் பகவத் என்ன சொல்றாருன்னா, எல்லா இடத்துலயும் போய் நம்ம தோண்டிட்டு இருக்க முடியாது, இந்து முஸ்லீம் எல்லாரும் ஒற்றுமையா வாழணும்னு ஆர் எஸ் எஸ் பேசுது.
ம்.
அப்ப இந்து முஸ்லீம் ஒற்றுமையா வாழணும்னு ஆர் எஸ் எஸ் பேசுற அளவுக்கு மோடி பண்றாரு அப்படின்னா, அப்ப ஆர் எஸ் எஸ் ஆல ஹேண்டில் பண்ண முடியாத லெவலுக்கு மோடி போய்கிட்டு இருக்காரு. ஏன்னா ஆர் எஸ் எஸ் என்ன என்ன அப்படின்னா, ஆர் எஸ் எஸ் வந்து ரொம்ப பொறுமையா வேலை பார்க்குற ஒரு அமைப்பு. அது வந்து நான் நல்லதுக்காக சொல்லல. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆர் எஸ் எஸ் பத்தி ஒரு அருமையா ஒண்ணு சொல்லுவாங்க, அவர்கள் இன்று விதைத்து விட்டு இன்று மாலையே அறுவடை செய்ய வேண்டும் என்று முந்திரி கொட்டை மாதிரி இருக்கிற அமைப்பு கிடையாது. அவங்க போட்டுட்டு வருஷ கணக்கா விட்டுன்னு வெயிட் பண்ணுவாங்க. அப்ப ஆர்எஸ்எஸ்க்கு எது ப்ரையாரிட்டி அப்படின்னா, தொடர்ந்து செயல்படுவது தான் ப்ரையாரிட்டி ஒழிய நாளைக்கே எனக்கு எல்லாம் நடந்துணுங்கிறது ஆர்எஸ்எஸ் ப்ரையாரிட்டி கிடையாது. ஆனா மோடி அமித்ஷா அந்த வேகத்தில் போய் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதனால ஆர்எஸ்எஸ் மோடியை வெளியேற்ற எல்லா வேலையும் பார்த்து கொண்டிருக்கிறது. அஹ் அங்க வந்து நிறைய பிளாக்மெயில் நடக்குது. மோடி அமித்ஷாவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் நான் உங்களை வந்து இதை பண்ணிடுவோம், அம்பலப்படுத்திடுவோம், நீங்க அதை அம்பலப்படுத்திடுவோம்னு மேல் மட்டத்துல எல்லா பிளாக்மெயில்களும் போகுது. இன்னும் சொல்ல போனா யோகி ஆதித்யநாத் நிதின் கட்கரியை அவர்கள் ஃபேவர் செய்து மோடியை நீக்கி விட்டு நிதின் கட்கரியை பிரதமர் ஆக்கிடலாம் அப்படின்னு அவங்க பேசி, இவங்க இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி தேவேந்திர ஃபட்னவிஸை வந்து இவங்க வந்து ஒரு மிடில் கிரவுண்டா அரைவாயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி எல்லாமும் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது, அது நடந்தேறும் போது தான் நம்மளுக்கு தெரியும். அப்ப அப்படி இருக்கும்போது இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது அது சும்மா போற போக்கில் வரல, அது வந்து நம்மளுக்கு புரியாது. ஆனா இந்த வந்து ஆர்மியில வந்து ஏதாவது ஒரு மிஷனுக்கு போய் மாட்டிக்கிட்டா அந்த வண்ண புகை போடுவாங்க ஹெலிகாப்டர்ல வரவங்க பாக்குற மாதிரி. அப்ப ஏதோ ஒரு சிக்னலை அனுப்புகிறார், இதோட எதிர்வினை ஏதாவது நம்மளுக்கு தெரியும். இப்போ இப்ப எப்பெல்லாம் இதெல்லாம் டவுன் ஆகுதோ நீங்க வந்து பாத்துக்கலாம். எப்பெல்லாம் ஆர்எஸ்எஸ் வந்து மோடிக்கு எதிராக செயல்படுதோ, மோடி பப்ளிக் மீட்டிங் ஒன்று வச்சு இந்த ஸ்கூல் பசங்களோட பேசுறது, சினிமா நடிகர்களோட பேசுறது அப்படின்னு தன்னோட இமேஜை ஏத்திப்பாரு. போன வாரம் தான் அந்த ஸ்கூல் பொண்ணுங்களோட பேசுற வீடியோலாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் இது வருது அப்படின்னா உள்ள ஏதோ புகையுது, அதோட வெளியே ஒரு ஆவிதான் தோற்றமா நம்ம பாக்குறோம் அப்படின்னு எடுத்துக்குவாங்க.
பீகார்னுடைய செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன், அதுக்கப்புறம் ரிசல்ட்டும் வர இருக்கு. பீகார் தேர்தலை மையப்படுத்தியும் ஏதேனும் வந்து ஆர்எஸ்எஸ் பாஜகவிற்கு, குறி- குறிப்பா மோடிக்கு ஏதாவது செக் வைக்க வாய்ப்பு இருக்கா?
ம் இல்ல, அது பீகார் தேர்தலை ஒட்டி அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்ட்ரெச். ஏன்னா அங்க ஆர்எஸ்எஸ்ங்கிறதோட பிஜேபி தான் அங்க வந்து பெரிய ரோல். பீகார்ல வந்து ஆர்எஸ்எஸ்க்கு இந்த அளவுக்கு யூபியில இருக்கிற அளவுக்கு ஃபுட் ஹோல்டு வந்து பீகார்ல இருக்குமா அப்படின்றது சந்தேகம் தான். அப்படி இருக்கும்போது இன்னொன்னு எஸ்ஐஆர் ஏற்கனவே நடத்தி முடிச்சிட்டாங்க, ஏற்கனவே அவங்க எல்லா பிரச்சனைகளும் செய்து முடிச்சிட்டாங்க அப்படின்னும் போது இனியும் அங்கே செய்வதற்கு என்ன இருக்கும் அப்படின்ட்டு பீகார்ல தெரியல. ஆஹ் எதிர்கட்சிகள் எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டு அவர்கள் பூத் லெவல் ஏஜென்ட்டுகள் வேலை பார்த்திருக்கார்கள் எப்படின்றதுதான் அவங்களோட தோல்வி வெற்றி ஆஹ் சாத்தியப்பட போகுது ஒழிய இப்போ ஆர்எஸ்எஸ் அதை வைத்து ரோல் விளையாட எதுவும் கிடையாது அப்படின்னா என்னோட கருத்து.
ம்.
ஏன்னா அங்க பெரிய ரோல் என்ன அப்படின்னா நிதிஷ்குமார் எவ்வளவு ஜெயிக்கிறாரு, நிதிஷ்குமார் வந்து அங்க தோத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, எது பிஜேபி நிதிஷ்குமார் அலையன்ஸ் தோத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பிஜேபிக்கு வந்து வேர்த்து கொட்டிரும். ஏன்னா மனுஷன் வந்து யோசிக்காம கேஸ் எல்லாம், அதாவது எம்பி எம்பி சீட்டை எல்லாத்தையும் வித்ரா பண்ணிக்கிட்டு ஆதரவு வித்ரா பண்றேன்னு கிளம்புனாலும் கிளம்புவார்.
ம்.
அவர் அப்படியாப்பட்ட ஆள் தான் நிதிஷ்குமார்.
நிதிஷ்குமார்.
ஏன்னா அவர் பத்து முறை வந்து கடந்த இருபது வருடங்கள்ல பத்து முறை அவர் சிஎம் ஆயிருக்காரு, பதவி எடுத்திருக்காரு.
<laughs>
அதனால அவர் வந்து பல்டி அடிக்கிறது தான் அவர் வேலையை இருக்கணும் போது இது பண்றதுக்கு ரெடியா இருப்பாரு. ஆனா அதே சமயம் அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நிதிஷ்குமாரை பிஜேபி மிரட்டி கொண்டிருப்பது அந்த ஒரு சிபிஐ வழக்கு தான். அந்த வழக்கை வச்சு சி நிதிஷ்குமாரை எவ்வளவு கட்டுக்குள்ள கொண்டு வருது. அப்ப இந்த பேலன்ஸ் தான் நிதிஷ்குமாரின் ஆதரவு, நிதிஷ்குமாரை கட்டுக்குள் வைத்திருப்பது, இதுதான் அங்க மேஜர் ரோலா பிளே பண்ண முடியும். ஆர்எஸ்எஸ்க்கு பீகார்ல பெரிய ரோல் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணல. மேபி அடுத்து வர எலெக்ஷன்கள்ல, இப்ப அடுத்த மாநில எலெக்ஷன்லாம் வருது இல்லையா, அதுல வேணா ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு ஒரு பெரிய ஆஹ் ரோல் இருக்கலாம், அதாவது வந்து எதிர்பார்ப்புகள் முரண்கள் இருக்கலாம். ஆனா பீகார்ல வந்து ஏற்கனவே அது வந்து ஊத்தி மூடியாச்சு அப்படின்றதான் என்னோட கணக்கு.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ சம்பந்தமே இல்லாம மோகன் பகவத் போன்றவர்கள்லாம் வந்து காங்கிரஸ் இதுல ரோல்ல கொண்டு வரதுக்கான காரணம் என்ன? இப்ப நீங்க இல்லாட்டி நாங்கெல்லாம் அனாதை இல்ல, எங்களுக்கு மாற்று கட்சியை கூட நாங்க பார்த்துட்டு போவோம் அப்படின்ற மெசேஜ சொல்றாரா?
ம்.
ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் இதுவரை காங்கிரஸ் தலைவர் கண்டிராத வகையில அவர் ஆர் எஸ் எஸ் கடுமையா விமர்சனம் பண்றாரு. ஆர் எஸ் எஸ் காரர்கள்லாம் இந்த கட்சியை விட்டு வெளியேறுங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பேசக்கூடிய ராகுல் காந்தி, நிச்சயமா ராகுல் காந்தி அவர்களை பிடிக்காது, ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு, மோகன் பகவத்துக்கு பிடிக்காது. ஆனா காங்கிரஸை வந்து அவங்க துணைக்கு இருக்கிறாங்க. சசி தரூர் போன்றவர்கள்லாம் வந்து ரத யாத்திரையெல்லாம் வந்து ரொம்ப புகழ்ந்து பேசுறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம்.
ம்.
அதே நம்ம குறிப்பிடத்தக்கதா ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ம். ம்.
தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லி பூசி மொழுகினாலும் அங்கேயும் காங்கிரசினுடைய அந்த தலையீடு இருக்கு காங்கிரஸ் கட்சியிலும் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிய வருது.
ம்.
ஏன் காங்கிரஸ் கட்சியை இப்போது வந்து துணைக்கு இழுக்கிறார்? இதன் மூலியமாக மோடிக்கு தரக்கூடிய மறைமுக செய்தி என்ன? நிறைவான கருத்து.
ஆஹ் சசி தரூர் பேசியதெல்லாம் நேற்று பார்த்தேன். அது வந்து நான் கூட போட்டிருந்தேன், Jesse what the hell are you talking அபவுட்னு. கண்டதையும் பேசுற அப்படி. அதாவது வந்து ரத யாத்திரை பண்ணும்போது என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து நேரு வந்து சைனா கிட்ட வீழ்ச்சி அடைஞ்சதை மட்டும் வச்சு நேருவோட லெகசியை வந்து கணிக்க முடியாது. அதே போல இந்திரா காந்தி எமர்ஜென்சியை மட்டும் வச்சு அளவிட முடியாது, அவர்கள் எத்தனையோ சாதனைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போலதான் அத்வானி அப்படின்றாரு. சைனா கூட தோத்ததும் ரத யாத்திரை போறதும் ஒன்னா. சைனா கூட தோத்ததுங்கிறது வந்து திறனற்றதுன்னு வேணா வச்சுக்கலாம். ஆனா ரத யாத்திரைங்கிறது கான்சியஸா ஒரு அஞ்சாயிரம் பேரை காவு கொடுக்கறதுக்கான ஒரு மத கலவரத்தை தூண்டும் செயல் அப்படிங்கிறத அவர் நியாயப்படுத்தியிருக்காரு சசி தரூர். இவர் காங்கிரஸ் கட்சியில் இருக்காரு. காங்கிரஸ் கட்சி சார்பாக ஆபரேஷன் சிந்தூரை விளக்க வெளிநாட்டுக்கெல்லாம் சென்றவர். அங்கேயே நம்ம பார்த்தா இவர் காங்கிரஸ்காரா இல்லை, இவர் பிஜேபி காரா தான் செயல்பட்டு இருக்காரு கடந்த ஒரு
தேசிய தலைவர் பதவிக்கு போட்டியிட்டவர் மல்லிகார்ஜுன கார்கேக்கு எதிராக. அதுதான் பயமா இருந்துச்சு.
ஆமா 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 கண்டிப்பா அவர் தோத்துருவான்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா வந்து ஒய் I am ஹிந்துன்னு புக் எழுதினவர், ஆஹ் சாஸ்திராசின் புக் எழுதுறவர், தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் காரராக செயல்பட்டு வருவர். மனுஸ்மிருதியை இப்படி மட்டும் பார்க்க வேண்டியது எப்ப? மனுஸ்மிருதியை வந்து மல்லிகார்ஜுன கார்கே ராகுல் காந்தியை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கும் போது நீ இதை பேசுற அப்படின்னா நீ எவ்வளவு அயோக்கியத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்றது உனக்கு தெரியும். அப்ப ஆர் எஸ் எஸ் இப்போது செய்வது என்ன அப்படின்னா கண்ட்ரோல்டு அப்போசிஷன். அதாவது ஒரு அப்போசிஷன் இருக்கணும், ஆனா அது நாம் விதிக்கிற எல்லைக்குள்ள இருக்கணும். நாம் விதிக்கிற எல்லைக்குள்ள அதுக்கு அதான் இல்ல அந்த அப்போசிஷனுக்கு விதிக்கப்பட்ட எல்லையை தாண்டி அது போகும்போது நம்மளால அது வந்து சுச்சுவேஷன் நம்ம கையில இருக்காது, என்ன பண்ணணும்னே தெரியாது. அப்படின்றதுனால ஆஹ் காங்கிரஸ்ல இருக்கிற சில ஆர்எஸ்எஸ் காரங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அப்பீல் பண்ணவும் ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணி தரவும் தான் ஆர்எஸ்எஸ் இந்த வேலையை பாக்குது. ஆஹ் உடனே வந்து ராகுல் காந்தி வந்து ஆர்எஸ்எஸ் ஃபேவரபுளா பேசிட மாட்டாரு. ஆனால் பிஜேபிக்கு வந்து ஒரு பூச்சாண்டி பாரு, சோறு ஊட்டுறதுக்கு வந்து குழந்தைக்கு வந்து பூச்சாண்டியை காட்டுற மாதிரி ஒரு பூச்சாண்டியை காட்டுறது. இது இந்த விதிக்கப்பட்ட எல்லைகளுக்குள்ளே இருக்கணும். என்ன ஆகும்னா இவன் பிஜேபிங்கிறவன், ஏ நீ போடா ஏதோ நான் சின்ன பையனா இருக்கும்போது உன் பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தேன், நீ நான் வளர்ந்துட்டேன், எனக்கு விவரம் வந்துருச்சு, உன் பேச்சையை கேட்டுருப்பேன்னு இவனும் இதை தாண்டி போயிடக்கூடாது. இவனும் பாரு இந்த சட்டத்திட்டத்துக்குள்ள உட்பட்டு நாங்களும் வந்து தூய இந்துக்கள் தான் அப்படின்னு சொல்லி இவனை எதிர்த்துட்டே இருக்கணும். இந்த எல்லையை தாண்டி எங்களுக்கும் இந்து மதத்துக்கும் என்னடா சம்பந்தம், இந்து மதமாடா உனக்கு சோறு போட்டுச்சுன்னு கேட்கற நிலைமைக்கு காங்கிரஸ் போச்சுன்னா அதுவும் ஆர்எஸ்எஸ் உகந்தது கிடையாது. அப்ப இது ரெண்டையுமே அந்த எல்லைக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னு காங்கிரஸ் வந்து ஒரு பேலன்சிங் ஆக்ட் தான் இது பண்ணுது. இது எந்த அளவுக்கு வெற்றி பெறும் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் ரெண்டு பேர்த்தையும் இந்த எல்லைக்குள்ள கொண்டு வந்துடலாம் சொல்ல முடியாது. இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது கீழே இருக்கிற அடியில இருக்கிற பல தயாரிப்புகளின் வெளிப்பாடு அப்படின்னு வேணா பார்க்கலாம். அது என்ன தயாரிப்புகள் அப்படிங்கிறது வரும் காலத்தில் எங்கெங்க என்னென்ன முரண்கள் வெடிக்குது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல முடியும்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.